தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், மணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும். தூசி பட்டும் மங்காது, புகப்படிஞ்சும் கருக்காது. ஏன் துக்கமத வெளிய சொன்னா மங்கி விடும் மங்கி விடும். துக்கமத வெளிய சொன்னா மங்கி விடும் மங்கி விடும். தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், தூண்டாமணி விளக்கு.
கன்னி மாரியம்மா கோயிலிலே நல்ல கன்னி பொண்ணுக கும்மிகளா, சின்ன சிந்துமணி பூவெடுத்து அத பின்னி பின்னி வச்ச மாலைகளா, மாலை சூடிக்கொண்ட அம்மனுக்கு தினம் கால மாலை நல்ல பூசைகளா, பூசையிலே மணி ஓசைகளா, அந்த ஓசையும் கும்மிக்கு தாளங்களா.
முட்டையிட கோழி ஒண்ணு குப்பையிலே மேஞ்சு வரும். குண்டுமணி சேவல் வந்து கூட்டி வந்த கதையறியும். நேத்தறுத்த வயலுக்குள்ளே நெல் பொறுக்க போகையிலே காத்தடிச்ச வேளையிலே களஞ்சியத்தை கண்டெடுத்தேன். கொல்லையிலே மாறி கொழுந்து கொடி படர்ந்த மல்லிகைப்பூ பறிப்பாரு இல்லாம தனியாக பூத்ததம்மா. பறிச்சது யாரு, வாங்கி தொடுத்தது யாரு? தலையிலே முடிச்சோ தவிக்குது பாரு. ஆஹா. தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், தூண்டாமணி விளக்கு.
காட்டு வழி போகும் வண்டி, வண்டியில மாடு ரெண்டு, மாடு போன பாதையெல்லாம் ரோடுகளாக ஆகி போச்சு. ஊருக்கு ஊரு போவதற்கு ரோடு இப்ப ரொம்ப இருக்கு. மானத்திலும் ரோடு போட்டு பறந்து போகும் காலமாச்சு. பாட்டன் பூட்ட கட்டுன வண்டி தானே இதுக்கு நல்ல மூலமாச்சு. போ.
ஒரு கச்சடவுல நான் உலுப்பி விட்டேன் கண்ணீர, உலுப்பி விட்ட கண்ணீரு ஓடுதம்மா.
கொல்லி மலை மேல குயிலு சத்தம் கேட்கையில கொத்தமல்லி பூ பூக்கும், கொடி முருங்க காய் காய்க்கும். சந்த தடத்தருகே சாதிலிங்க மரத்தடியில் கண்ணி கழியாத கைக்கிளியா நான் இருந்தேன். அண்ணாந்து பார்த்தா ஆகாசம் பூரா அள்ளாத பூவு யாரும் தள்ளாத பூவு. ஆஹா. தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், தூசி பட்டும் மங்காது, புகப்படிஞ்சும் கருக்காது. ஏன் துக்க மத வெளிய சொன்னா மங்கி விடும் மங்கி விடும். துக்க மத வெளிய சொன்னா மங்கி விடும் மங்கி விடும். தூண்டாமணி விளக்கு தூண்டாம நின்னெரியும், தூண்டாமணி விளக்கு.
பால் பாண்டியா,
நாயனு
வா வா. அடே, உன்னை பெத்த அப்பண்டா ஆர்வத்தை செருப்ப காட்டாதடா, போட்டுடா.
அப்பா எப்படி இருக்கீங்க?
இன்னும் கோவணத்தோட தான் இருக்கேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டணும்.
வேண்டாம்பா, நம்ம கிராமத்தோட நாகரீகம், கலாச்சாரம், பண்பாடு இது எல்லாமே நீங்க கட்டியிருக்கிற இந்த கோமணத்துல தான் இருக்கு. நீங்க மட்டும் உங்க கோமணத்தை அவுத்துட்டீங்கன்னா நம்ம பண்பாட்டையே அவமதிக்கிற மாதிரி ஆயிரும்.
அப்ப இந்த கோவணத்துல நம்ம கிராமத்து பண்பாடே இருக்குங்கிற.
ஆமாப்பா, எங்க அப்பா கோவணம் கட்டிக்கிறாரு நான் வருத்தப்படுற பையனே கிடையாது. எங்க அப்பாவும் கோவணம் கட்டிக்கிறாரு மாறுதட்டி சந்தோஷப்படுற வீர திருமகம்பா நானு.
ஏண்டா பொட்டி போன மாதிரி கணக்குதே, எல்லாத்தையும் சில்லறையா மாத்தி கொண்டாண்டியா?
வீதியிலேயே கேக்குறியே, அலையிறப்பா.
வா வா போய் பேசுவோம். என்னடா இது பாயெல்லாம் பட்டணத்துல இப்ப பேப்பர்ல பண்றாங்களா?
பாய் இல்லப்பா, உங்க பாய் பால் பாண்டியன் இந்த கிராமத்துல ஆரம்பிக்க போற பிரம்மாண்டமான எருமை பண்ணை திட்டம். இந்த திட்டத்தை விளக்குறேன் கேட்டுங்க. இதுதான் என்னுடைய 1000 எருமைகளை கட்டி வைக்கக்கூடிய எருமை தொழுவம். இதுதான் பால் தொட்டி. நீங்களாம் தண்ணி தொட்டி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க நான் ரோடு போட போறேன். இது வழியா தான் வேன்ல மெட்ராஸுக்கு பால் போக போகுது. இது என்னுடைய ஆபீஸ், இது என்னுடைய சீட்டு, அங்க கஜானா. லைனா ஒரு 7 பொண்ணுங்களை வேலைக்கு சேர்க்க போறேன். என்ன அப்பப்ப டைப் அடிக்கணும் பாருங்க. வாயை பொழக்காதப்பா, அவங்க பக்கத்துலயே உனக்கு ஒரு நாற்காலி போட்டு தரேன்.
அதானே கேட்டேன், என் மவனாச்சே. ஏண்டா கண்ணு, அந்த 1000 எருமையும் பின்னால வருதா?
இனிமே தான் வாங்கணும்.
ஓ, நம்ம ஊர் சந்தையில எருமையெல்லாம் சல்லிசா கிடைக்கும்னு பணத்தை பொட்டியில கொண்டாண்டியா?
என்னடா அது, பணத்தை எடுப்பேன்னு பார்த்தா நீ நாடகத்துல நடிச்ச போட்டோவை காமிக்கிற?
அப்பா, இது போட்டோ இல்ல, நான் படிச்சு வாங்கின பட்டம். இதை மட்டும் பேங்க்ல காமிச்சா போதும், லட்ச லட்சமா என் பேர்ல கொடுப்பாங்க.
ஓ, நீ பட்டணத்துல பேங்க்ல பணத்தை போட்டு வச்சுட்டு நம்ம ஊர்ல வந்து வாங்கிக்கிற. நீ செய்யறது நியாயம்தான். வழிப்பறிப்பு அதிகமா தான் இருக்கு.
நீங்க கிராமத்திலேயே இருக்கிறதால அரசாங்கம் போடுற திட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. எல்லாரும் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு கவர்மெண்டே குத்தம் சொன்னா எப்படி? அரசாங்கத்தோட சுய வேலை வாய்ப்பு திட்டத்தின் பிரகாரம் என்ன மாதிரி பட்டதாரி இளைஞர்கள்லாம் இப்படி எருமை பண்ண ஆரம்பிச்சா கவர்மெண்ட் அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதை நம்பித்தான் நம்மூர் பேங்க்ல கடன் வாங்கி ஒரு 1000 எருமையை வச்சு எருமை பண்ண ஆரம்பிக்கிறத நான் முடிவு பண்ணிருக்கேன்.
அப்போ எல்லாமே கடன் தானா? எனக்கு பயமாவே இருக்குப்பா.
பயப்பட வேண்டியது நாம இல்லப்பா, நம்ம கடன் கொடுக்குற பேங்க்காரன்.
அப்போ கடன் வாங்குறது சரிங்கிற?
நான் சொல்லப்பா, ஒரு இங்கிலீஷ்காரனே சொல்லியிருக்கான், ஒரு மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் வாங்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒருவனது கடன் தான் அவனது உயிருக்கே பாதுகாப்பு.
அது எப்படிடா கடன் கொடுத்தவன் திருப்பி கொடுக்கலன்னா குத்திர மாட்டான்?
நிச்சயமா குத்த மாட்டான். ஏன்னா அவனோட பணத்தை நம்ம கிட்ட இருந்து எப்படியும் திருப்பி வாங்கினதுக்காக வேற எவனாவது குத்த வந்தாலும் இவன் ஓடி வந்து தடுப்பான்.
தடுக்கும் போது குத்து அவன் மேல விழுந்துட்டா?
நமக்கு பிரச்சனை முடிஞ்சுச்சு, அசலும் கட்ட தேவையில்ல. இதுல மட்டும் நான் முன்னுக்கு வந்துட்டுன்னு வச்சுங்க, எல்லாருக்கும் வட்டியோட சேர்த்து ஒரு எருமையும் போனஸா கொடுத்துருவேன்.
என்னண்ணே எப்ப வந்தீங்க? படிப்பெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
படிச்சது மட்டும் இல்லம்மா, பிளானோட வந்திருக்கேன்.
நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு பெரியப்பா கனவா கண்டுட்டு இருந்துச்சு.
ஏப்பா அப்படியா?
பெரியப்பா, அண்ணன் வேட்டி சட்டை வெள்ளையா இருக்கிறத பார்த்தா ஏகப்பட்ட சம்பாரிச்சிருக்கும் போல தெரியுது. அது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சத நீ வீணா ஊர்க்காரங்களுக்கு கடன் கொடுத்துறாத.
ஏன் பாப்பா, நான் பட்டணம் போகும்போது நீ எப்படி இருந்தியா, இப்ப திரும்பி வரும்போது அதே மாதிரி இருக்க? உன் சவப்பு தோலுக்கு இந்நேரம் ஊர்ல எவனா அவசரப்பட்டு தாலி கட்டிருப்பான்ல நினைச்சேன்.
எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எருமத்தோல் எல்லாம் இருக்குது. பத்தாதுக்கு உன் கூட்டாளி பரமேஸ்வரன் பண்ண மாதிரி 4 பேர் பண்ணா ஊர்ல எவளுக்கும் கல்யாணமே நடக்காது.
ஆமா, மறந்தே போயிட்டேன். பரமேசு இப்ப என்ன பண்றான்?
மலை மேல ஊட்ட கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு. காத்தால காட்டுக்கோழி ஒண்ணு துரத்திக்கிட்டு இருந்தாரு. நீயே போய் கேளு அவர் பண்ற அட்டகாசத்தை.
அட வா பாண்டி, எப்ப வந்த?
என்னென்னமா புதுசு பண்ணிட்டு ஊரே பிடிக்காம இப்படி ஒதுக்குப்புறமா வந்து டேரா போட்டிருக்க. நம்ம ஆளுங்க வழக்கமா கூப்பிடுற மாதிரி எப்போ வந்த ஏன் வந்தேன்னு கேக்குறேன். உன் பொண்டாட்டிக்கு உனக்கு எதை கான்ட்ராக்டாமே, அது எப்படி கணக்கு?
பொண்டாட்டின்னு சொல்றதே தப்பு. 3 வேளை சோறு, 3 மாசத்துக்கு ஒரு புடவை. என்ன பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் உறவு வேணும். ஆனா கல்யாணங்கிற பேர்ல நான் சிக்க தயாரா இல்ல. நல்லா உழைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு இடைஞ்சலா எது வந்தாலும் நான் தூக்கி போட தயாரா இருக்கேன். அதான் என் குணம்.
உன் குணத்துக்கு 9 கூட வரமாட்டான்.
<laughs>
இருந்தாலும் இதையெல்லாம் மீறி ஒருத்தி வந்திருக்கான்னா அவ உன் குணத்துக்கு கட்டுப்பட்டு வந்திருக்கான்னு அர்த்தம் இல்ல, என்ன மாதிரியே உன்னை திருத்த முயற்சி பண்றான்னு அர்த்தம்.
மறுபடியும் என்ன திருத்த பாக்குறேன்னு சொல்லாத. நான் தான் இந்த தப்பு பண்ணல உனக்கு முதலே சொல்லிட்டேன்ல. பொம்பளை வேணும்னு நான் கேட்கலடா, என் உடம்பு கேக்குத. இந்த சின்ன விஷயத்துக்கு போய் தாலி கீலின்னு பெரிய விஷயத்துக்கு ஏன் போயிட்டு?
அப்போ நீயே தாலிய பெரிய விஷயமா ஏத்துக்கிற.
என்ன பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கிறவ ஒரு தீனி மாதிரி.
உடம்புல கொழுப்பு இருக்கிறதுக்குன்னா இந்த தீனி திமிரலாம். அதுக்கப்புறம் தீனி திங்கிறதுக்கே உடம்புல தெம்பு வேணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. வர்றேன்.
பட்டணத்துல போய் படிக்கிறாங்க, உள்ளூர்ல வந்து முட்டாளாயிடுறாங்களே.
ரொம்ப கெட்டு போயிட்டான்பா. அத என் வாயால வேற சொல்லணுமா? நீ தான் ஊரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பியே. அந்த முரட்டு பைய குணத்தினால உன் தங்கச்சி கழுத்துல நான் தாலி கட்ட வேண்டியதா போச்சு.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். பரமேஸ்வரன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொன்ன பிறகு நீங்க தாலி கட்டினீங்களா, இல்ல உள்ளுக்குள்ள உங்களுக்கே அப்படி ஒரு சபலமா?
நீ அவன் கூட்டாளி தானே, அவன் புத்தியில பாதியாவது உனக்கு இருக்காது?
நான் ஒன்னும் அர்த்தம் இல்லாம கேட்கல. பெரியவன் கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே வீட்டுல ஒருத்தன் சின்னவன் இருக்கான்ல, அவன் ஞாபகம் ஏன் உங்களுக்கு வரல?
ஏம்பா, நீ அவனும் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிச்சவங்க. அவனை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கிறியா? இதை பாரு, உட்காரு. நீ ஊர்ல இருந்து வந்திருக்கிற, எப்ப வந்த சௌக்கியமான ஒரு வார்த்தை கேட்காம போய்கிட்டு இருக்கிறானே. 6 அறிவு மனுஷன் மாதிரியா போறான், 5 அறிவு ஜீவராசி மாதிரி போறான்.
ஆமா, பரமேஸ்வரனை ஏன்டா தாலி கட்டலன்னு கேட்டா அதுக்கு என்ன காரணம் சொல்றான்?
யானை ஆளை கொல்றது சாப்பிடறதுக்காக இல்ல, ஆனா அது கொன்னுட்டு தான் இருக்கு. அதாவது குணம். அப்படிதான் இந்த பயலும். பாரு, இன்னைக்கு காத்தால சாப்பிட உட்கார்ந்த எங்க அப்பனை நீ இங்க சாப்பிடக்கூடாது, என் வீட்டுலதான் சாப்பிடணும்னு கட்டி தூக்கிட்டு போயிட்டான்.
கிழவனுக்கு போடு.
சாப்பிடுங்க மாமா.
இவ என்ன ஜாதியோ, எங்கிருந்து வந்தாலோ, தாலி கட்டாம பொழைக்கிறா. இவகையால் நான் சாப்பிடணுமா?
அப்படியா? சரி, அவங்களே சாப்பிடாத, எங்களே சாப்பிடுறியா? இந்தா.
அப்பனுக்கு சோறு போடுற லட்சணமாடா இது? மொட்டை பாறையில உட்கார வச்சு போடுறியே.
நீ எனக்கு சின்ன வயசுல நிலா சோறு போடல, அது மாதிரிதான் நான் போடுறேன். இந்த சாப்பிடு சாப்பிடு. அட வாயத்துறையா, மூஞ்சி மேல அடிப்பேன். சாப்பிடியா? இந்தா. என்னமோ நீ என் வீட்டுக்கு வந்த விருந்தாடி. இந்தா இத குடி.
வேண்டாண்டா.
எப்பயா நீ பழகிக்கிறது? சாப்பிடாம நீ செத்து போயிட்ட உன் ஆவி அலையும். நீ என்ன உண்மையிலேயே பெத்தவனா இருந்தா இதை நீ சாப்பிடுற.
ஏய், அத மட்டும் சொல்லாத.
உண்மையிலேயே பெத்தவன் தான்.
ஏங்க வயசான காலத்துல அவருக்கு இதெல்லாம் கொடுத்து பழக்கறீங்க? பெத்த அப்பனை புள்ள இப்படி கெடுக்கலாமா?
எப்படி மதுரை வீரனுக்கு கல்லும் மாரியாத்தாளுக்கும் ஆடு வெட்டி நன்றி செலுத்துறாங்களோ அது போல மவங்காரன் எது சாப்பிட்டாலும் அப்பனுக்கு பாதியை கொடுத்து நன்றி செலுத்தணும்டி. புரியுதா? இந்தா சிகரெட் புடி.
வேணாம், உடம்புக்கு நல்லது இல்ல.
சரி, உனக்கு நல்லது இல்ல, நான் பிடிக்கிறேன். வாயத்தோட.
ஏய் பரம,
டேய் மரியாதை பேசுறா.
பரமேஸ்வரா, ரொம்ப நாளா மனசுல மறைச்சு வச்சிருக்க உண்மையை உனக்கு சொல்லிடுறேன்.
ம்
நீ முரடனா இருந்தாலும் ரொம்ப நல்லவன். உங்க அண்ணன் இருக்கானே, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னைக்கு காத்தால உன்னை பத்தி சொல்றான் என்கிட்டயே.
ஏய், நீ அப்பன் தானே?
ஆமா.
இங்க தின்னு அங்க தின்னு தப்பு இல்ல. ஆனா அங்க தின்னதை இங்க வாந்தி எடுக்காத, இங்க தின்னதை அங்க வாந்தி எடுக்காத. காலையில ஒரு கட்சி, சாயந்தரம் ஒரு கட்சின்னு அரசியல்வாதி மாதிரி மாறாத. புரியுதா? அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதே உன்ன மாதிரி கிழவங்க தான்.
டேய், அடிக்கிறியாடா என்ன?
எங்க அம்மா நீ அடிச்சிருக்கல, சின்ன வயசுல எத்தனை தடவை பார்த்திருக்கேன்.
நிறுத்துடா.